Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை பார்க்க போறோம். ஏன் ஐயா இயேசு இந்த உலகத்திற்கு வரணும்? நிறைய பேருடைய மனசுல இந்த விதமான கேள்விகள் இருக்கு. ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. இயேசு கிறிஸ்து எதுக்காக வந்தாரா இந்த பூலோகத்துக்கு? பாவங்களை போக்குவதற்காக. அந்த பாவங்கள் நமது வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை செய்கிறது, எப்படி நம்ம இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக முடியும் என்கிறதை இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிறோம். இது டிசம்பர் மாதமாக இருப்பதனால இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை இந்த முழு உலகமுமே கொண்டாடி கொண்டு இருக்கிறது. ஆனா எப்ப அது நம்மளுக்கு உண்மையான கிறிஸ்துமஸாக மாறும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்கிறத முழுமையாக நம்ம அறிந்து கொள்வோமானால் அது உண்மையான கிறிஸ்துமஸாக மாறலாம். முதலாவது, இந்த பாவம் என் வாழ்க்கையில என்ன செய்கிறதுங்கிறத பைபிள் சம்பந்தமா கிறிஸ்தவர்களுக்கு நிறைய காரியங்கள் தெரியும். இயேசுவை அறியாதவர்களுக்காக நான் சொல்லுகிறேன். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பாவம் உன் வாசற்படியிலே படுத்திருக்கும் என்று போடப்பட்டிருக்கிறது. நம்ம செய்கிற பாவங்கள் எங்க இருக்குமா? நம்முடைய வாசற்படியில காத்து இருக்குமா. ரெண்டாவது, எண்ணாகமம் 32:23 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் பாவங்கள் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று அறியுங்கள். நான் என்ன பாவம் பண்ணேன்னா தெரியலப்பா, இந்த காரியம் என்னை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். அப்போ நம்முடைய பாவங்கள் நம்மை தொடர்ந்து பிடித்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு வசனம் கூட ஞாபகம் வருது. நம்முடைய பாவங்களை நம்முடைய 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நம்ம பிள்ளைகளிடத்திலும் அக்கிரமங்களை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 8:46 சொல்லப்பட்டிருக்கு, பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே. ஆமாங்க, எல்லாரும் பாவத்துக்கு அடிமையா இருக்கோம், பாவம் செய்கிறோம். இந்த பாவம் செய்துட்டு இந்த பாவத்திலிருந்து எப்படி நான் வெளியே வர அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறது. அடுத்து ஏசாயா 59:12 சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாக சாட்சி சொல்லுகிறது. அநேகர் பொய் சாட்சி சொல்லி நம்ம மனுஷங்களை ஏமாத்திட்டு நம்ம வந்துடலாம். ஆனா நம்ம செய்த பாவங்கள் நம்மளுக்கு விரோதமா மனசாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீ அங்க போய் பொய் சாட்சி சொல்லிட்ட, நீ அவங்களுக்கு ஒத்து போயிட்ட, நீ அவங்களுக்கு தவறான இடத்துல கை கொடுத்துட்ட அப்படி என்று சொல்லி நம்மளுக்கு விரோதமாய் நாம் செய்த பாவங்கள் நம்மளுக்கு சாட்சி சொல்லுகிறதாம்.
ஆச்சரியமா இருக்குல்ல? மனுஷங்களை ஏமாத்திரலாம், குடும்பங்களை ஏமாத்திரலாம், ஆனா நம்ம செய்த பாவங்கள் நம்மளை தொடர்ந்து பிடித்து கொண்டே வருகிறது. நம்ப முடியுதா உங்களால? நம்ப முடியல. இன்னும் பார்க்கலாம் இந்த பாவம் என்ன செய்யும்னு சொல்லிட்டு. ஐந்தாவதாக எரேமியா 5:25 இந்த பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வர ஒட்டாது இருக்கிறது. எல்லாம் நல்லதா நடக்குது, முடிகிற நேரத்துல அது சக்சஸ் ஆகிறது இல்ல. அப்படித்தானே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த காரியம் இப்ப முடிஞ்சிரும், இந்த காரியம் இது சக்சஸ் ஆயிடும் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வர ஒட்டாது இருக்கிறது. உட்கார்ந்து யோசிங்க, நம்ம யாருக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கோம்? நான் பாவம் செஞ்சிருக்கேனா? என் முற்பிதாக்கள் பாவம் செய்திருக்கிறாங்களா? என்னுடைய பெற்றோர்கள் பாவம் செய்திருக்கிறார்களா? எந்த பாவம் எனக்கு நன்மையை வர ஒட்டாது இருக்கிறது என்று சொல்லி அறிந்து கொள்ளலாமா? நம்ம நீதிமொழிகள் 24:9 இங்க போடப்பட்டிருக்கு பைபிள்ல, தீய நோக்கம் பாவமாம். யோசித்து பார்த்திருக்கீங்களா? நான் மற்றவங்களை குறித்து தீயதான் ஒரு வேளை நான் சிந்திச்சாலேவும் அது பாவமா? அவங்க பாரு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ நல்லதா ஹை ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டாங்களே. வேணாங்க, யாரையும் குறித்து நம்ம யோசிக்க தேவையில்லையே. அந்த தீய நோக்கம் கூட எனக்கு விரோதமாக பாவமாக மாறுகிறது. அடுத்து ஏழாவது காரியம் நீதிமொழிகள் 28:13 சொல்லப்பட்டிருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நான் பாவத்தை மேற்கொண்டு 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 செய்து கொண்டு இருக்கிற இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை எப்பொழுது கிடைக்கும்? நான் செய்த பாவத்தை அறிக்கையிடும் போது. ஆமாங்க, இது நான் உங்களுக்கு விரோதமா நான் இந்த பாவத்தை செய்துட்டேன் ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமா நான் பாவத்தை செய்துட்டேன். இளைய குமாரன் கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. 2 குமாரர்கள் இருந்தாங்க ஒரு அப்பாவுக்கு. இளையவன் சொத்தை எல்லாத்தையும் புடுங்கிட்டு அப்பாட்ட இருந்து தூர தேசத்துக்கு போயிட்டான். எல்லாத்தையும் வேசிகளிடத்துல அநியாயமா செலவு பண்ணி திரும்ப வரும்போது, அப்ப நான் உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்துட்டேன்ப்பா. நம்ம யாருக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். செய்கிற பாவங்களை அறிக்கையிடும் போது நம்மளுக்கு அது நன்மையாக முடியும். ரோமர் 6:23 பாவத்தின் சம்பளம் மரணம். துணிகரமாக சில பேர் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை யாரும் பார்ப்பதில்லை. அந்த ஆண்டவர் நம்மளை படைத்த தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு இருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணங்க. அநியாயமா பொய் சாட்சி சொல்லிடுறோம், குடும்பங்களை நாசமாக்கிடுறோம், பொய் சொல்லிடுறோம், அக்கிரமம் பண்ணிடுறோம், அநியாயம் செய்து விடுகிறோம். இல்லைங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்பதாவது, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த காலத்துல யோவான் 8:11 போடப்பட்டிருக்கிறது, நீ போ, இனி பாவம் செய்யாதே.
ஏசப்பா அந்த வாழ்ந்த நாட்கள்ல எல்லாருக்கும் சுகத்தை கொடுத்து கொண்டே வர்றாங்க. ஒரு மனிதன் வருகிறான், அவனுக்கு சுகம் கொடுத்த பிறகு ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? அவன் பாவம் செய்து கொண்டு வந்திருக்கிறான், தொடர்ந்து ஏதோ ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறான். அதனால அந்த வியாதியோ இல்ல சமாதானமின்மையோ ஏதோ ஒரு காரியம் அவனுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, நீ சரியாயிட்ட, சரியாயிட்ட போ, ஆனா நீ திரும்ப அந்த பாவத்தை நீ செய்யாத. மற்றவர்களுக்கு சுட்டி காட்டி அந்த பாவத்தை ஆண்டவர் சொல்லவில்லை, அவனுக்கு தெரியும் அவன் எந்த பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று சொல்லி. யோவான், அதே யோவான் 5:14 போடப்பட்டிருக்கிறது, அதிக கேடானது வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. எவ்வளவு நல்லா இருக்குல்ல? அதிக கேடை வர வைக்கிறது இந்த பாவங்க. நன்மையை வர விட்டாது, நம்மளுக்கு சமாதானத்தை வர விடாது, நம்மளுக்கு சந்தோஷமா இருக்க விடாது. மனசாட்சி நம்மளை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ நான் இந்த பாவம் செஞ்சுட்டேனே, இதுல இருந்து எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும் யோசிக்கிறீங்கல்ல? அதுக்கு நான் ஒரு வழி இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இன்னும் ஒரு வசனம் பார்த்துட்டு நான் அதற்குரிய வழியை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாயிட்டோம். பாவம் செய்யாத மனுஷனே இல்லை இந்த உலகத்துல. ஏன்னா மனுஷங்க நம்ம பாவம் செய்வோம். ஆனா ஆண்டவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாருங்க? அதுதாங்க முக்கியமானது. அதுதாங்க கிறிஸ்மஸ். அதை நம்ம அறிஞ்சுக்கொள்ளலாமா? வேற எந்த மதத்திலும் சொல்லப்பட்டிராத ஒரு காரியம் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல விரும்புறேன். நான் யோவான் 16:8 வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 8வது வசனம். மற்றவர்களுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது, அதனால நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 16ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். வேற எந்த மனுஷங்களும் சொல்லாத ஒரு காரியத்தை ஏசப்பா சொல்லியிருக்காங்க. எதுக்கு தெரியுமா பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துறாரு? நம்ம நேசிக்கிற பிள்ளைங்க, நம்ம பெற்றெடுத்த பிள்ளைங்க வழி தவறி போகும்போதுல நீ போற வழி சரியில்லை, நீ அதை சரி பண்ணிக்கோன்னு எப்படி நம்ம பிள்ளைங்களை கரெக்ஷன் பண்றோமோ, அது போல நான் உண்டாக்கின, நான் சிருஷ்டித்த இந்த பூமியில இருக்கிற ஜனங்கள் பாவம் செய்து அவர்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்கிறது. அது யாரு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, பாவமே செய்யாத ஒரு மனிதர் இந்த பூமிக்கு வந்து சொல்ல வேண்டும் என்பதற்காக. பிதாவினுடைய செல்ல பிள்ளையா இருந்தவர் இந்த பூமிக்கு நம்மளை நேசிச்சதுனால, நம்முடைய பாவத்தை போக்குகிறதற்காக ஒரு பாவமும் செய்யாத அந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில 2000 வருஷத்துக்கு முன்பாக வந்து உதித்தாருங்க. அதுதான் கிறிஸ்மஸ்.
வேற யாரும் சொல்லாத ஒரு காரியம், ஒரே ஒரு தெய்வம் தான். அவர் தாங்க பாவத்தை குறித்து உணர்த்துகிறார், சுட்டி காண்பிக்கிறார். இந்த பாவத்திலிருந்து நீ விடுதலையாக வேண்டும். இந்த விடுதலை யாரு கொடுக்க முடியும்? பாவம் செய்யாத ஒரு தேவன். எனக்காக வந்த இந்த தெய்வம் தான் பாவத்திலிருந்து மனுஷனை போக்க முடியும், பாவத்தை போக்க முடியும் என்று சொல்லுகிறார். நிம்மதியை வாழ விடாத இந்த பாவம், சமாதானத்தை கொடுக்காத இந்த பாவம், நிம்மதியை குலைத்து போடுகிற இந்த பாவத்திலிருந்து மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது 28ஆம் அதிகாரத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். அவர் வாழுகிறதற்காக வரல, அவர் நமக்காக பலியாவதற்காக இந்த பூமிக்கு வந்தார். ஒரு முறை குழந்தையாக இயேசுவாக பிறந்தாருங்க. இன்னும் ஒரு முறை அவர் வரப்போறாரு. அதற்குள்ள இந்த பாவத்துல இருக்கிற இந்த மனுஷங்களை எப்படியாவது விடுதலை கொடுத்து நான் இருக்கிற இடத்துக்கு அந்த ஜனங்க வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறாருங்க இன்னைக்கு. அதுதாங்க இயேசு பாவத்தை போக்கவே இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து தெய்வமாக வந்தார். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், இந்த பாவத்திலிருந்து எனக்கு யார் விடுதலை கொடுப்பா? வேற எந்த யாரும் கொடுக்க முடியாதது இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் கொடுக்க முடியும். ஒரு முறை நீங்க அவர்கிட்ட சொல்லி பாருங்க, அப்பா நான் செய்த பாவம் என்னை தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்கேன், என்னை நிம்மதியா வாழ விட மாட்டேங்குது, நான் இன்னைக்கு இது மூலமா அறிஞ்சுக்கிட்டேன், நீங்க என் பாவத்தை போக்குறதுக்காக தான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறீங்கன்னு நான் உங்களை நம்புறேன், என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா இயேசு உங்களுக்கு தருவாருங்க. God bless you. Thank you.